சற்று முன் கூண்டோடு திமுகவில் இணைந்தது ஒட்டுமொத்த தமிழக காங்கிரஸ். விஜய் கூட்டணி வேண்டாம், காங்கிரஸ் மேலிடத்திற்கு எதிராக கிளம்பி திமுகவில் இணைந்த ஒட்டுமொத்த தமிழக காங்கிரசின் தலைவர்கள். இந்திய அரசியலில் பெரும் திருப்பம், அதிர்ச்சியில் காங்கிரஸ் மேலிடம். அதாவது நடிகர் விஜய் வந்துட்டு அரசியல் கட்சி ஆரம்பித்ததிலிருந்தே கூட்டணிக்காக விஜயின் கட்சி பலரையும் அழைத்து வந்தது. ஆனால் விஜயை நம்பி எந்த ஒரு சிறு கட்சியும் கூட கூட்டணிக்கு நம்பி செல்லவில்லை. இந்த நிலையில்தான் இப்போது எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய கூட்டணி ஒன்று விஜயை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டது. இது திமுகவுக்கும் நல்ல விஷயமாகவே அமைந்திருக்கிறது. ஆமாங்க, தமிழக அரசியலில் தற்போது சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதால் அதற்கான வேலைகளில் திமுக, அதிமுக கட்சிகள் இறங்கிவிட்டது. அதனைத் தொடர்ந்து கூட்டணி கட்சிகளை இணைப்பது, தேவையில்லாத கட்சிகளை கலட்டி விடுவது என திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் முக்கியமான முடிவுகளையும் எடுத்து வருகிறது. அதே சமயம் திமுக, அதிமுகவுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது கட்சியாக இருக்கும் விஜயின் கட்சி என்பது என்ன செய்வதென்று தெரியாமல் தலைமறைவாகவே இருக்கிறது. அவ்வப்போது கட்சிக்குள் சிறு சிறு கூட்டங்கள் மட்டுமே போட்டு அதில் விஜய் பேசி வருகிறாரே தவிர மற்றபடி மக்களை சந்தித்து பேசவோ சரியான அனுமதி வாங்கி பொதுமக்களை சந்திப்பதோ இதுவரை விஜய் செய்யவில்லை. என்றைக்கு கரூர் பிரச்சனை உருவானதோ அன்றிலிருந்து இன்று வரை பொதுவழியில் விஜயை பார்க்க முடியவில்லை. அதனாலேயே விஜய் தொடங்கிய போது விஜய் கட்சி மீது இருந்த ஆர்வம் என்பது இப்போது பொதுமக்கள் மத்தியில் மிகவும் மங்கிவிட்டது. பொதுமக்களும் விஜய் கட்சி மீதான ஆர்வத்தை குறைத்து வருகின்றனர். அதனால்தான் விஜய் கட்சி தொடங்கிய போது வெளியான கருத்து கணிப்புகளில் விஜய்க்கு நிறைய வாக்குகள் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் கரூர் விவகாரத்திற்கு பிறகு வெளியாகும் உண்மையான கருத்து கணிப்புகளில் விஜய்க்கு எதிர்பார்த்த அளவுக்கான வாக்கு சதவீதம் இல்லை என்பது தெள்ளத் தெளிவாகவே தெரிகிறது. இதன் காரணமாகவே ஏதேனும் பெரிய கட்சிகளை அல்லது முக்கியமான கட்சிகளை தங்களது கூட்டணிக்கு இழுத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருந்து வந்தது விஜயின் கட்சி. அப்படி ஏதாவது முக்கியமான கட்சி இனிமேல் விஜய் கட்சியுடன் சேர்ந்தால் மட்டும்தான், அதாவது கூட்டணி சேர்ந்தால் மட்டும்தான் விஜய் கட்சிக்கு ஓரளவுக்காவது இந்த தேர்தலில் வாக்குகள் கிடைக்கும். இதற்காக காங்கிரஸ், தேமுதிக போன்ற கட்சிகளை எதிர்பார்த்து காத்திருந்தது விஜயின் கட்சி. அதற்கான பேச்சுவார்த்தைகளையும் நடத்தி வந்தார் விஜய். அதுவும் தேமுதிக மற்றும் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் விஜய் கட்சியுடன் கூட்டணிக்கு வருகிறது என்றால் தேமுதிக, காங்கிரஸ் கட்சிகள் கேட்டதை விட அதிகப்படியான தொகுதிகளை கொடுப்பதற்கு கூட விஜயின் கட்சி தயாராகவே இருந்தது. இதனால் காங்கிரஸ் கட்சி விஜய் கட்சியோடு கூட்டணி செல்கிறதோ இல்லையோ, கண்டிப்பாக தேமுதிக கட்சி விஜய் கட்சியோடு கூட்டணி செல்வதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டது.
அதை உறுதி செய்யும் விதமாக அண்மையில் தேமுதிக கலந்து கொண்ட கூட்டம் ஒன்றில் யாரோடு கூட்டணி வைப்பது என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பொதுமக்களை பார்த்து கேட்கும்போது அனைவரும் டிவிகே டிவிகே என்று கத்தினார்கள். அப்போது உங்கள் எதிர்பார்ப்பு கண்டிப்பாக நடக்கும் என்பதை சூசகமாக கூறியிருந்தார் பிரேமலதா விஜயகாந்த். அது மட்டுமில்லாமல் தேமுதிக இதுவரை அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் இடையே பல கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தி பார்த்தது. ஆனால் கடைசி வரை திமுக அதிமுக கூட்டணிகள் தேமுதிகவை சேர்க்கவில்லை. அதற்கு காரணம் தேமுதிக தரப்பு நிறைய தொகுதிகளை கேட்டதாகவும் அவ்வளவு தொகுதிகளை தேமுதிகவுக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை திமுக அதிமுக போன்ற கட்சிகளுக்கு உருவானதாகவும் தெரிகிறது. அதனாலேயே இப்போது தேமுதிகவிற்கு வேறு வழியே இல்லாமல் போய்விட்டது. குறிப்பாக தற்போதைய சூழலில் திமுக மற்றும் அதிமுகவை தாண்டி மூன்றாவது கட்சியாக இருப்பது விஜயின் கட்சி மட்டும்தான். அப்படி இருக்கும்போது திமுக மற்றும் அதிமுக கட்சிகள் தேமுதிகவை கூட்டணிக்கு சேர்க்காத பட்சத்தில் கண்டிப்பாக தேமுதிகவுக்கு வேற வழியே இப்போது இல்லை. இதனால் கண்டிப்பாக விஜயின் கட்சியில் தேமுதிக இணைவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. இது குறித்து விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இப்போது விஜயின் கட்சியை நோக்கி மற்றொரு மிகப்பெரிய கட்சியான காங்கிரஸ் கட்சியும் விஜய் கட்சியுடன் கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்புகள் திடீரென உருவாகியிருப்பதாகவே தெரிகிறது. ஏனென்றால் விஜயின் கட்சி உருவானதிலிருந்தே காங்கிரஸ் கட்சிக்கும் திமுக கூட்டணிக்கும் இடையே விரிசல்கள் ஏற்பட்டு வந்ததை மறுக்க முடியாது. அதன் காரணமாகத்தான் காங்கிரசின் சில முக்கிய நிர்வாகிகள் திமுகவுக்கு எதிராக கருத்துக்களை நேரடியாகவே கூறி வந்தனர். மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி போன்றவர்கள் காங்கிரசின் முக்கிய புள்ளிகளாக இருப்பவர்கள். இவர்களே திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை மிகவும் காட்டமாக கூறி வந்தனர். அதே சமயம் ராகுல் காந்தியும் கூட விஜயுடன் கூட்டணி போடுவதற்கு விருப்பமாக இருந்து வந்தார். ஆனால் சோனியா காந்தி தான் அது சரியான முடிவாக இருக்காது என்று தள்ளி போட்டு வந்தார். இந்த நிலையில்தான் காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியிலேயே நீடிக்க வேண்டும் என்பதை முடிவு செய்து அதற்கான தொகுதிகள் பங்கீடுகளுக்கான பேச்சுவார்த்தையிலும் இறங்கியது. இந்த பேச்சுவார்த்தையில் காங்கிரஸ் கட்சி எதிர்பார்த்ததை விட அதிக தொகுதிகளை கேட்டதாக தெரிகிறது. அதாவது திமுகவிடம் அதிக தொகுதிகளை கேட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 36 தொகுதிகள் வரை கேட்டிருக்கிறது காங்கிரஸ் கட்சி. இரண்டு ஆப்ஷன்களையும் திமுகவுக்கு காங்கிரஸ் கட்சி கொடுத்துள்ளது. அதில் ஒன்று ஆட்சியில் பங்கு குறைந்த தொகுதிகள் அல்லது ஆட்சியில் பங்கு வேண்டாம், ஆனால் 36 தொகுதிகள் கொடுக்க வேண்டும் என்று இரண்டு விதமான கோரிக்கைகளை திமுகவிடம் வைத்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி. அதே சமயம் திமுக கூட்டணியில் நிறைய கட்சிகள் இருப்பதால் அனைவருக்கும் சரியான தொகுதிகளை பிரித்து கொடுக்க வேண்டும். அதே சமயம் அதிகப்படியான தொகுதிகளில் திமுக தான் போட்டியிட வேண்டும். அப்படி போட்டியிட்டால் மட்டும்தான் அதிமுக கூட்டணியை இந்த தேர்தலில் வெல்ல முடியும். ஏனென்றால் திமுக நேரடியாக போட்டி போடாத தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு என்பது திமுக கூட்டணிக்கு குறைவு.
அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் கட்சி இப்படியாக அதிக தொகுதிகளை கேட்கும்போது அவர்களுக்கே திமுக கட்சியும் அனைத்து தொகுதிகளை கொடுத்துவிட்டால் அதில் பெருவாரியான தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி தோற்பதற்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இதேபோல கடந்த தேர்தல்களிலும் நடந்திருக்கிறது. ஆக அப்படி எதுவும் இந்த முறை நடந்துவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த முறை ஏற்கனவே திமுக ஆட்சி என்பது ஒரு முறை நடந்துவிட்டது. கடந்த 5 வருடங்கள் திமுக ஆட்சி நடந்துவிட்டது. இதனால் எதிர்ப்பலைகள் ஓட்டு என்பது கொஞ்சம் இயற்கையாகவே உருவாகியிருக்கும். இந்த நிலையில் கூட்டணி கட்சிகளுக்கு அதிக தொகுதிகளை கொடுத்து திமுக ரிஸ்க் எடுக்காது. இந்த ஒரு காரணத்தால் காங்கிரசின் தொகுதிகள் பங்கிற்கு திமுக உடன்படவில்லை. இந்த ஒரு காரணத்தால் காங்கிரசின் தொகுதிகள் பங்கீட்டிற்கு திமுக உடன்படவில்லை என்ற தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. அதே சமயம் காங்கிரஸ் கட்சியும் இப்போது விஜயை நேரடியாக தொடர்பு கொண்டு பேசி வருவதாகவும் அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதிலும் ராகுல் காந்தி நேரடியாகவே விஜயிடம் தொலைபேசியில் பேசியதாகவும் இது குறித்து நேரடியாக பேச வேண்டும் என்று ராகுல் காந்தி விஜயை டெல்லிக்கு அழைத்ததாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஆகவே ஒருவேளை விஜயின் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணியாக இணைந்துவிட்டால் இது விஜயின் கட்சிக்கு லாபமாகத்தான் இருக்கும். ஆனால் இங்கே தாங்க காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்து உருவாகி இருக்கிறது. ஏனென்றால் இப்போது காங்கிரஸ் மேலிடம் விஜயுடன் கூட்டணி வைப்பதற்கு முடிவானவுடன் தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த தமிழக காங்கிரஸ் தலைவர்களும், குறிப்பாக மாணிக்கம் தாகூர் மற்றும் ஜோதிமணி இந்த இருவரை தவிர காங்கிரசின் தமிழக தலைவரான செல்வ பெருந்தொகையிலிருந்து டெல்லி காங்கிரஸில் முக்கிய தலைவராக இருக்கும் ப. சிதம்பரம் வரையிலும் அனைவருமே திமுகவில் இணைவதற்கு முடிவு செய்துவிட்டனர். விஜய் போன்ற கத்துக்குட்டி கட்சியை நம்பி காங்கிரஸ் போன்ற மிகப்பெரிய கட்சியை அடமானம் வைப்பது என்பது தற்கொலைக்கு சமம் என்று காங்கிரஸ் மேலிடத்தை தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் எச்சரித்துள்ளனர். ஆனாலும் அடிக்கடி மனம் மாறிக்கொண்டே வந்த ராகுல் காந்தியின் முடிவு என்பது இறுதியாக விஜயின் கட்சியை நோக்கி சென்று விட்டதாக தெரிகிறது. இதனால் தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் அனைவருமே கூண்டோடு திமுகவில் இணைய இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி மட்டும் நடந்துவிட்டால் தமிழகத்தில் காங்கிரஸ் என்ற ஒரு கட்சி இல்லாமலேயே போய்விடும். ஆக இந்த ஒரு விஷயத்தை அறிந்த காங்கிரஸ் மேலிடம் விஜயுடன் கூட்டணி போடுவதை பற்றி யோசித்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் இப்படி ஒரு முடிவை ராகுல் காந்தி எடுக்கக்கூடாது என்று சோனியா காந்தியும் ராகுல் காந்தியை எச்சரித்திருக்கிறார். ஆகவே காங்கிரஸ் கட்சி இப்போது என்ன முடிவை எடுத்தாலும் அது திமுகவுக்குத்தான் மிகப்பெரிய பிளஸ்ஸாக அமைந்துவிடும். ஒருவேளை காங்கிரஸ் கட்சி விஜயுடன் கூட்டணி போகிறது என்றால் தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் அனைவருமே திமுகவில் இணைந்து விடுவார்கள். அப்படி இணைந்துவிட்டால் காங்கிரஸ் கட்சியின் மொத்த வாக்குகளையும் இவர்களே திமுகவிற்கு கொண்டு வந்து விடுவார்கள். இதை தவிர்த்து இதற்கு பயந்து காங்கிரஸ் கட்சி விஜயுடன் கூட்டணி போகாமல் திமுகவுடனே தொடர்ந்தால் அதை பற்றி நாம் யோசிக்கவே தேவையில்லை. கண்டிப்பாக திமுக காங்கிரஸ் கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிடும். ஆகவே காங்கிரஸ் எடுக்கப் போகும் எந்த முடிவாக இருந்தாலும் அது திமுகவுக்குத்தான் இப்போது 100% பலமாக மாறப்போகிறது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த இரண்டு முடிவுகளில் காங்கிரஸ் மேலிடம் எந்த முடிவை எடுக்கும் என்பதை பற்றியும், குறிப்பாக எந்த முடிவை எடுத்தால் காங்கிரஸ் கட்சிக்கு அது நல்ல முடிவாக இருக்கும் என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.